இலங்கை ஜனாதிபதி அருள் குமார் திசாநாயக நாட்டு மக்களுக்கு இன்று ஆற்றிய விசேட உரையின் தமிழ் உரைபெயர்ப்பு பெயர்ப்பு சுவாமி சுவாமி பூஜக துமணி திமோபியனி சகோதர தசக சகோதரி மத தலைவர்களே பெற்றோர்களே சகோதர சகோதரிகளே பிள்ளைகளே பல தசாப்தங்களாக நாம் எழுப்பிய குரலுக்கு நாங்கள் மக்கள் அனைவருக்கும் எங்களது கௌரவத்தை அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்தால் மாத்திரமே நீங்கள் அழித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன் நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டி எடுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம் இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்த சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலை மதிப்பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் இந்த கட்டி எழுப்பப்படும் அவர்களுக்கு அடிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது நம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம் அதற்காக நீண்ட கால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திர நிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம் நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்துக்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திர நிலையையும் நம்பிக்கையையும் கட்டி எடுப்பதில் மாத்திரமே தங்கியுள்ளார் அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கிறோம் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் இந்த நாட்டு ஆதரவையும் அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என எதிர்பார்க்கிறோம் எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவியை மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது

இது நமது நாட்டு மக்கள் எம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாக அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமை அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டி எழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை இந்த தருணத்தில் வலியுறுத்துகிறேன் அதற்கான தலைமைத்துவத்தையும் நாம் வழங்குகிறோம் சிங்களவராக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் என்ற பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வி அடையுமே தவிர வெற்றி அடையாது அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம் தனது இனம் தனது மதம் தனது வர்க்கம்

மற்றும் பிரதிகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கரவை மீட உயிர்ப்பிப்போம் எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் அரச சேவைக்கு பாரிய பங்கு இருக்கிறது என்பதை நம்புகிறோம் பொதுமக்களை கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரசு சேவையை நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரசு சேவையை அர்ப்பணிப்புடன் செயல்படும் இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்ப்பார் அதற்கான நடைமுறை சாத்தியமான வேலை திட்டம் எங்களிடம் உள்ளது மக்கள் மீது ஏற்றப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட நிலை ஏற்பட மாட்டோம் அளிக்க பிள்ளைக்கு நல்ல பாடசாலை மற்றும் சிறந்த கல்வியை வழங்க அந்த பெற்றோருக்கும் உரிமை உண்டு அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்படுவோம் அறிவு திறன் மனப்பாங்கு என்பவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமூகத்துக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்கும் எந்த நாட்டிற்கு நாம் சென்றாலும் விமான நிலையத்தின் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும் அதன் ஒழுங்கு மக்களின் நடத்தை செயற்பாடு போன்றவற்றின் மூலம் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்துக்காட்டப்படுகிறது அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை வீதிகளில் வாகனங்கள் செல்லும் விதம் முதியோர்களை நடத்தும் விதம் விருந்தோம்பல் செய்யும் முறை விலங்குகள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும் நம் நாட்டின் பிம்பத்தை

நம் நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியம் அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு தெரியும் அனைத்து பிரஜைகளுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொந்தை உருவாக்க நாம் பொறுப்புடன் பங்களிக்கிறோம் அறிவு திறன்கள் கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை மூலம் எமது சிறுவர்கள் மற்றும் இளைஞர் சந்ததிக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டி எடுப்போம் நமது நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயல்பாட்டில் பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாக பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வது சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பெறப்படுத்துவதற்கு நாம் செயல்படுவோம் அதற்கான அர்ப்பணி ஆனத்தை வெளிப்படுத்தும் பெருந்தொகையானோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களாக அவர்களுக்கான பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பு ஒன்றை நாம் திட்டமிட்டுள்ளதோடு அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பித்து நாம் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை என்பதற்கு நாம் பொறுப்பு கூறுகிறோம் ஒவ்வொருவரினதும் தனித்துவத்திற்கு மதிப்பெடுத்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்துக்காக சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம் மக்கள் இறைமைக்கு மதிப்படிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்பு என் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம் எனது செயற்பாடுகளின் ஊடாக எதிர்பார்க்கிறேன் உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான தருணத்தில் போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை காணப்படும் வேறுபாடுகளை கடைய முடியுமானால் நமக்கு இடையிலான இலக்கு சமமானவை என நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என நான் நம்புகிறேன் அதன் ஊடாக நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடியை ஏற்றுக்கொள்ளவும் அதன் ஊடாக முன்னோக்கி செல்வதற்கு தேவையான மூதோபாயங்களை இணைத்து திட்டமிடவும் முடியும் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்து மக்களின் ஆணைக்கு அமைவான பாராளுமன்றம் ஒன்று அவசியப்படுகிறது இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தியதாக காணப்படும் அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன் அரசியலமைப்புக்கு அமைவாக நாட்டைவதற்காக மக்கள் ஆனாலும் பல வருடங்களாக அது கனவாகவே போய்விட்டது என்பதை நானும் அறிவிப்பேன் சந்தர்ப்பவாதம் அதிகாரமோகம் சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் உள்ளது இருப்பினும் வரலாற்றில் நடந்துவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெடுப்போம்